அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு ஆட்சிகளிலும் கோவை மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் முழுமையாக பதவிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பாதியில் ராஜினாமா செய்வது இரண்டாவது முறையாக தற்போது நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. கோவையில் மெட்ரோ ரயில் இயக்க பரிந்துரைக்கப்பட்ட வழித்தடத்தை ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி குழு மற்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தினர் ஆய்வு செய்தனர். கோவையில் மெட்ரோ ரயில் இயக்க சாத்தியம் இருக்கிறதா என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் நான்கு வழித்தடங்களில் ஆராய்ந்தது. அதில் அவிநாசி ரோடு மற்றும் சக்தி ரோடு என இரு வழித்தடங்களில் இயக்குவதற்கு சாத்தியக்கூறுகளை பட்டியலிட்டு தமிழக அரசிடம் திட்ட அறிக்கை சமர்ப்பித்தது. உத்தேசமாக பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாய் தேவைப்படும் என மதிப்பிட்டது. மீன்பிடி தடைக்காலத்தில் வழங்கப்படும் வருமான இழப்பீட்டுத் தொகை பதினெட்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்க கோரி மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சரிடம் தமிழக எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். நீட் முதுகலை தேர்வுக்கு தமிழகத்தில் கூடுதல் தேர்வு மையம் அமைக்க கோரி மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் வை செல்வராஜ் மனு கொடுத்துள்ளார். நீட் தேர்வு குறித்து பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றும் திமுக தலைமையிலான தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிடாதது ஏன் என்று பாஜக மாநில தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இடைத்தேர்தல் என்றாலே தொண்ணூறு சதவீதம் ஆளும் கட்சியே வெற்றி பெறுகிறது. ஆளும் கட்சியின் அத்துமீறல்களும் அதிகமாக இருக்கும். விக்கிரவாண்டியிலும் இது கண்கூடாக தெரிகிறது. இருப்பினும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை உள்ளது. கள்ளச்சாராய உயிரிழப்புகள் இடைத்தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும். தேர்தலில் போட்டியிட்டால் நான்காவது இடத்திற்கு வந்துவிடுவோம் என அதிமுக ஒதுங்கிவிட்டது. இப்போது பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என அக்கட்சி பிரச்சாரம் செய்வது ஏ டீமான திமுக வெற்றி பெற பி டீமான அதிமுக செயல்படுவதாகவே காட்டுகிறது என்றும் நீட் தேர்வு குறித்து நடிகர் விஜய் தனது கருத்தை கூறியுள்ளார். ஆனால் ஆதாரமில்லாமல் கருத்து கூறுவதை ஏற்க முடியாது. ஆதாரத்தின் அடிப்படையில் பாஜக நீட் தேர்வை ஆதரிக்கிறது என்றும் annamalai பேசியுள்ளார். நில மோசடி வழக்கில் உடல்நிலை சரியில்லாத தந்தையை கவனிக்க இடைக்கால பிணை கேட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனுவை கரூர் மாவட்ட முதன்மை நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். நடிகர் விஜய் தனது அடுத்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்வதற்கு ஏதுவாக திமுகவின் ஆதரவுக்காக நீட் தேர்வை எதிர்க்கிறார் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் உள்ள பனியன் ஏற்றுமதி நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான துணி பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன.
காங்கேயம் அருகே படியூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளி மாணவர்களுக்கான பேருந்தை ஊராட்சி தலைவர் ஜீவிதா சண்முக சுந்தரம் நன்கொடையாக வழங்கியுள்ளார். கிராமப்புற பகுதியிலிருந்து மாணவ மாணவிகள் படியூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சிரமமில்லாமல் வந்து செல்வதற்கு வசதியாக தனது சொந்த பணத்திலிருந்து பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேருந்தை நன்கொடையாக வழங்கியுள்ளார். தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும் என தேசிய தூய்மை பணியாளர் ஆணைய தலைவர் எம் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். சேலம் அதிமுக பிரமுகர் படுகொலைக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட சண்முகம் தனது சிறு வயதிலேயே கட்சியில் இணைந்து சேலம் மாநகர் மாவட்டம் ஐம்பத்து ஐந்தாவது வட்ட கழக செயலாளராகவும் தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டலாம்பட்டி பகுதி கழக செயலாளராகவும் திறம்பட பணியாற்றியவர். மேலும் இரண்டாயிரத்து ஒன்று, இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து பதினாறு என இருமுறை சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவராக திறம்பட பணியாற்றியுள்ளார். உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் முழு ஈடுபாட்டுடன் கட்சி பணியாற்றி மக்களிடத்திலும் கட்சி தொண்டர்களிடத்திலும் அன்பாக பழகி நன்மதிப்பை பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தொண்டரை நாம் இழந்துள்ளது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைந்துள்ளது. நாள்தோறும் கொலை கொள்ளை நடைபெறுவது வாடிக்கையாக உள்ளது என்று பல முறை நான் கூறிய போதும் இந்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் இந்த கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட ஆறு மத்திய மந்திரிகளை நேரில் சந்தித்து பேசியுள்ளார். அஸ்ஸாமில் கனமழைக்கு இதுவரை ஐம்பத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். தொடர் கனமழை காரணமாக ஆறுகளில் நீர்வரத்து அதிகமாகி உபரி நீர் வெளியேறி ஊருக்குள் புகுந்து வருகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தின் புல்ராய் கிராமத்தில் ஆன்மீக சொற்பொழிவு கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தோரின் குடும்பங்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி ஆகிய சேவைகளை வாடிக்கையாளர்களுக்கு தராததால் அரசுக்கு சொந்தமான பி எஸ் என் எல் நிறுவனத்தால் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் போட்டியிட முடியவில்லை என்று அந்த நிறுவனத்தின் ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது.